மேஷராசியின் நட்சத்திரங்கள். mesharashi என்பது ஒரு வீர ராசி. இந்த ராசியில் மூன்று சக்தி வாய்ந்த நட்சத்திரங்கள் ashwini, பரணி, கார்த்திகை இணைந்து செயல், சக்தி மற்றும் சூரிய ஒளியை தருகின்றன. இந்த மூன்றின் தெய்வீகக் கதைகளை இணைத்து ஒரு ஆன்மீகப் பயணமாக இப்போது உங்களுடன் பகிர்கிறேன். ashwini நட்சத்திரம். ashwini நட்சத்திரத்தின் மாயக்கதை, வானத்தின் முதல் கதிர் மற்றும் தேவர்களின் வைத்திய சகோதரர்கள். பிரபஞ்சம் பிறந்து நட்சத்திரங்கள் தங்கள் இடங்களை அடைந்த அந்த நொடியில் தேவர்கள் கேட்டார்கள், இருள் ஒளியாக மாறத் துவங்கும்போது யார் முதலில் வருவார்கள்? யார் உலகத்தின் வலிகளைச் சிகிச்சை செய்வார்கள்? அந்த பிரபஞ்ச கருவறையிலிருந்து தங்க குதிரைகளில் பாய்ந்து வந்தனர் அஸ்வினி குமாரர்கள், தேவர்களின் வைத்திய சகோதரர்கள். அவர்கள் உருவாக்கிய ashwini நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் முதன்மையானது. அவர்கள் சிந்தனையை விட வேகமானவர்கள். ஒரு வலி எழுந்தவுடனே அவர்கள் வந்துவிடுவார்கள். ஒரு சொட்டு அமுதம், ஒரு ஒளிக்கதிர், அவ்வளவுதான், நோய் விலகும். நேசம், அறிவு, சேவை இவர்களின் மூன்று கண்கள். அவர்கள் தெய்வீகன்களாக பிறக்கவில்லை. அவர்கள் தங்களின் பரிசுத்தம் மற்றும் அர்ப்பணத்தால் வானத்தில் இடம்பெற்றனர். ஒரு நாள் தேவர்கள் கேட்டனர், நீங்கள் விடியற்காலை வருகிறீர்கள், யாராலும் பாராட்டப்படுவதில்லை, ஏன்? அவர்கள் சொன்னார்கள், வாழ்க்கையை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் நன்றி எதிர்பார்க்க முடியாது. நாங்கள் ஒளிக்கெல்லாம் முன்னால் ஓடுகிறோம். அவ்வாறு ashwini நட்சத்திரமானது மருத்துவம், வேகம், பிறப்புகள் மற்றும் தெய்வீக சேவையின் நட்சத்திரமாக விளங்குகிறது. ஒளியின் தூதர்கள், ராசி சக்கரத்தை துவங்குபவர்கள். ashwini நட்சத்திரம் சிறப்புகள். சின்னம் குதிரையின் தலை, தெய்வம் அஸ்வினி குமாரர்கள், தெய்வ வைத்தியர்கள். ஆட்சி கிரகம் கேது, ஆன்மீகத்தை தூண்டும். தோற்றம் வேகம், வைத்தியம், துணிச்சல். குணம் ரஜோகுணம், செயலில் ஈடுபாடு. பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தின் மாயக்கதை காலத்தின் விடியலைத் தொடர்ந்து வந்த நிசப்த நொடிகளில் ஒளி உருவம் பெற்றுவிட்டு விதியோ நெடிய நடனத்தைத் தொடங்கிய போது தேவர்கள் கேட்டனர், அசாத்தியத்தை யார் தாங்குவார்கள்? உயிருக்கும் மரணத்துக்கும் இடையே உள்ள கதவைக் காப்பது யார்? பிரபஞ்சத்தின் ஆழ்ந்த அறைகளிலிருந்து சிவப்பு சக்தியும் சீரும் கொண்டிருக்கும் அமைதியுடன் பிரகாசித்தது பரணி. பிறப்பு, முடிவுகள் மற்றும் பரிசுத்த மாறுபாட்டிற்கான விண்ணக வாயில். யமன் தர்மத்திற்கும் மரணத்திற்குமான தெய்வம் இந்த நட்சத்திரத்தின் அரசனாக இருக்கிறார். பரணி இருளை அஞ்சாது, அதைத் தாங்குகிறது. வேதனையை ஒதுக்காது, அதிலிருந்து அர்த்தத்தை உருவாக்குகிறது.
தன்னுடைய தெய்வீக கருவறையில் உயிரும் மரணமும் எதிரிகள் அல்ல, ஆனால் ஆன்மாவின் மேம்பாட்டை சுற்றிச் சுழலும் நித்திய நடனக் கூட்டாளிகள். ஒரு நாள் தேவர்கள் பரணியிடம் மெதுவாகக் கேட்டனர். நீ எதையும் தாங்குகிறாய், பாராட்டும் கேட்கவில்லை. ஏன்? பரணி பதிலளித்தது. ஏனெனில் நிழல்களில் வழிநடக்க வேண்டும். வலி இல்லாமல் மாற்றம் இருக்க முடியாது. நாம் புகழுக்காக வாழவில்லை, நாம் விதியின் மகப்பேறாக இருக்கிறோம். இதனாலே பரணி நட்சத்திரமானது தாங்கும் சக்தி, தர்ம வலிமை, தியாகம் மற்றும் ஆன்மீக மாறுபாட்டின் நட்சத்திரமாக விளங்குகிறது. உயிரின் பயணத்தை அமைதியாக வடிவமைக்கும், இரு உலகங்களுக்கிடையிலான பாதையை நடத்தும் தெய்வீக சக்தி. பரணி நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம் யோனி, கருப்பை, பரிசுத்த பெண்ணுரிமையின் வாயில். தெய்வம் யமன், தர்மத்தின் மற்றும் மரணத்தின் தெய்வம். ஆட்சி கிரகம் சுக்கிரன், அழகு, காமம், வாழ்க்கை பாடங்கள். தீமைகள் மாற்றம், சகிப்புத்தன்மை, பிறப்பு என் மரணம், உள்ளாற்றல். குணம் ரஜஸ், வலிமை மிக்க, செயலில் ஈடுபட்டது. krittika நட்சத்திரம். krittika நட்சத்திரத்தின் மாயக்கதை. மாயையை அழிக்க ஒளி பிறந்த அந்த பரப்பில் தேவர்கள் கூடி கேட்டனர். தெய்வீக தீயை யார் தாங்குவார்கள்? ஆன்மாவை மூடிய இருளை யார் எரிக்கப் போகிறார்கள்? அந்த நட்சத்திரக் கருப்பையிலிருந்து தோன்றினார்கள் கிருத்திகைகள், பிரகாசமாயும் வீரமாயும் ஒளிரும் விண்ணகத் தாய்மார்கள், தீயின் தூய்மை காக்கும் காவலாளிகள். அவர்கள் மெல்ல பேசவில்லை. அவர்கள் தீப்போல் முழங்கினார்கள், அறியாமையைத் துளைக்கும் தெய்வீக வெப்பத்துடன். அவர்கள் கரங்களில் முருகனைக் கொண்டிருந்தனர், சிவனின் தீயில் பிறந்தவனும் அகழ்மையை அழிக்க வந்த வீரக் குழந்தையும். ஒவ்வொரு கிருத்திகையும் ஒரு நட்சத்திரம், ஒவ்வொரு மூச்சும் ஒரு துணிச்சலின் சினாபுரம், ஒவ்வொரு பார்வையும் ஒரு சத்தியத்தின் வாளாக இருந்தது. அவர்கள் மென்மையால் பராமரிக்கவில்லை, ஆனால் தீயில் பதைந்த அன்பால் வளர்த்தனர். ஏனெனில் ஆன்மா தெய்வீகமாக மாற அது முதலில் தீயால் செழிக்க வேண்டும். ஒரு நாள் தேவர்கள் கேட்டனர், ஏன் நீங்கள் மெல்லத் தழலாமல் எரிகிறீர்கள்? கிருத்திகைகள் பதிலளித்தனர், ஏனெனில் பரிசுத்தம் சௌகரியத்தில் மலராது. தீயின் வழியேதான் ஆன்மா விழிக்கிறது. நாங்கள் ஒளியின் தாய்மார்கள், சுத்தம் செய்ய எரிகிறோம். இவ்வாறு krittika நட்சத்திரமானது தீயின் தூய்மை, ஒழுக்கம், தைரியம் மற்றும் தெய்வீக போரின் நட்சத்திரமாக விளங்குகிறது. தீயால் வடிவமைக்கப்பட்ட ஒளி, ஆன்மாவை விழிக்கும் வெப்பம், தெய்வங்களை உருவாக்கும் தாய்மார்கள். krittika நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள். சின்னம் வாள் அல்லது தீக்கதிர்.
தெய்வம் அக்னி, தீதேவன், ஆட்சி. கிரகம் சூரியன், ஒளி, மனுறுதி, தெளிவு. தோற்றங்கள் பரிசுத்தம், ஒழுக்கம், தெய்வீக போராளிகள். குணம் ரஜஸ், செயலில் ஈடுபடுதல், ஆற்றல் நிரம்பியது. நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.